அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் உலகின் மிகவும் மர்மமான மற்றும் அற்புதமான கட்டமைப்புகளில் ஒன்றான எகிப்திய பிரமிடுகளைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவில் பிரமிடுகளின் வரலாறு, அவற்றின் வகைகள், கட்டுமான முறைகள் மற்றும் அவற்றின் மர்மங்கள் பற்றி அறிந்து கொள்வோம். எகிப்தின் பிரமிடுகள் பண்டைய உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றாகும். மேலும் அவை மனிதகுலத்தின் பொறியியல் மற்றும் கலைத்திறனுக்கு ஒரு சான்றாக விளங்குகின்றன. இந்த பிரமிடுகள் பண்டைய எகிப்தியர்களின் வாழ்க்கையிலும் கலாச்சாரத்திலும் நம்பிக்கைகளிலும் முக்கிய பங்காற்றின. எகிப்தில் பல வகையான பிரமிடுகள் உள்ளன, ஒவ்வொன்றும் அதன் தனித்துவமான வடிவம் மற்றும் அம்சங்களுடன். கிசாவில் உள்ள பிரமிடுகள், குறிப்பாக பெரிய பிரமிடு, எகிப்தின் மிகவும் பிரபலமான மற்றும் ஈர்க்கக்கூடிய பிரமிடுகள் ஆகும். சக்காரா மற்றும் அபு சிம்பிள் போன்ற பிற தளங்களிலும் பிரமிடுகள் உள்ளன. அவை வெவ்வேறு காலப்பகுதிகளில் கட்டப்பட்டன. பிரமிடுகள் எப்படி கட்டப்பட்டன என்பது இன்னும் ஒரு மர்மமாகவே உள்ளது. ஆனால் பண்டைய எகிப்தியர்கள் தங்கள் பொறியியல் திறமையால் இந்த மாபெரும் கட்டமைப்புகளை உருவாக்கினர். பிரமிடுகளின் துல்லியமான சீரமைப்பு மற்றும் அளவுகள் பண்டைய எகிப்தியர்களின் வானியல் மற்றும் கணித அறிவை வெளிப்படுத்துகின்றன. பிரமிடுகளின் உள்ளே அரசர்களின் சடலங்கள், புதையல்கள் மற்றும் சிற்பங்கள் காணப்படுகின்றன. அவை அவற்றின் காலத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருந்தன என்பதை காட்டுகின்றன. பிரமிடுகள் பற்றி இன்னும் பல மர்மங்கள் உள்ளன. அவை விஞ்ஞானிகளுக்கும் ஆய்வாளர்களுக்கும் சவாலாகவே உள்ளன. ஸ்பிங்க்ஸ் சிலை அதன் பெரிய வடிவம் மற்றும் மனித தலை சிம்ம உடலுடன் எகிப்திய வரலாற்றில் ஒரு மர்மமான முக்கிய பங்கு வகிக்கிறது. பிரமிடுகளின் கட்டுமானத்தில் வானியல் மற்றும் புவியியல் அறிவின் முக்கியத்துவத்தை பற்றி இன்னும் பல ஆய்வுகள் நடைபெறுகின்றன. எகிப்திய அரசாங்கம் பிரமிடுகளை பாதுகாப்பதற்கும் உலக சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்கும் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. பிரமிடுகளை பாதுகாக்க சர்வதேச அமைப்புகளுடனும் எகிப்து இணைந்து செயல்படுகிறது. பிரமிடுகள் உலகெங்கிலும் இருந்து மில்லியன் கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன, எகிப்தின் பொருளாதாரத்திற்கு முக்கிய பங்காற்றுகின்றன. பிரமிடுகள் பண்டைய எகிப்தியர்களின் அற்புதமான நாகரிகத்தின் ஒரு சான்றாகும். அவை மனிதகுலத்தின் ஒரு சிறந்த சாதனை. இந்த பிரமிடுகள் மனிதகுலத்தின் வரலாறு, பொறியியல் மற்றும் கலைத்திறனை பற்றி பலவற்றை நமக்கு கற்பிக்கின்றன. பிரமிடுகள் எதிர்கால தலைமுறைகளுக்கான ஒரு காலமற்ற பாரம்பரியமாகத் தொடரும். மேலும் அவற்றின் மர்மங்கள் தொடர்ந்து நம்மை வியப்பில் ஆழ்த்தும்.
எகிப்திய பிரமிடுகள், இத பத்தி நினைச்சாதே நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி என்ன? இத கட்டுனது மனுஷங்களா இல்ல வேற ஏதாவது சக்தியா? பல நூற்றாண்டுகளா நம்மள யோசிக்க வைக்கிற இந்த கேள்விக்கு வாங்க நாம சேர்ந்து விடை தேடலாம். இது மனித குலத்தோட மிகப்பெரிய சாதனைகள்ல ஒன்னோட உண்மையான கதை.
யோசிச்சு பாருங்க, இந்த கேள்விதான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. அதாவது எந்த விதமான மாடர்ன் டெக்னாலஜியும் இல்லாத ஒரு காலத்துல ஒரு பழங்கால நாகரிகத்தால எப்படி வானத்தையே தொடுற அளவுக்கு இவ்ளோ பிரம்மாண்டமான ஒரு விஷயத்த கட்ட முடிஞ்சது?
ஒரு உதாரணத்துக்கு கிசாவோட பெரிய பிரமிடை மட்டும் எடுத்துக்கலாம். அது கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி மூன்று மில்லியன், அதாவது இருபத்தி மூணு லட்சம் கல்பாளங்களால ஆனது. அதுல சில பாளங்களோட எடை ஒரு பெரிய லாரியோட எடைக்கு சமம். சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன்.
சரி, இவ்ளோ பெரிய ஒரு சவால அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதோட அளவையும் அதை சுத்தி இருக்கிற மர்மங்களையும் நாம முதல்ல பார்க்கலாம். இது வெறும் கட்டிடங்கள் மட்டும் இல்ல, தீர்க்கப்படாத ஒரு பெரிய புதிர். வாங்க, அந்த புதிரோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதுக்கான பதில் எங்கேயோ வேற்று கிரகத்துல இல்ல, அது இங்கேயே நம்ம பூமியில தான் இருக்கு. இது மனிதனோட பரிணாம வளர்ச்சி, அவனோட புத்திசாலித்தனம் பத்தின ஒரு கதை. எந்த ஒரு கட்டுக்கதையை விடவும் இது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும் பாருங்க.
ஆனா இந்த புத்திசாலித்தனம் எல்லாம் ஒரே நாள்ல வந்துடல. இன்னைக்கு நாம பாக்குற அந்த பிரமிட் வடிவம் ஒரே ராத்திரியில உருவானது கிடையாது. அது பல வருஷங்களா நடந்த ஒரு நீண்ட பரிணாம வளர்ச்சியோட உச்சகட்டம்.
இந்த வளர்ச்சிக்கு ரொம்ப தெளிவான ஆதாரங்கள் இருக்கு. முதல்ல எல்லா மஸ்தாபா அப்படின்னு சொல்ற ரொம்ப சிம்பிளான தட்டையான கல்லறைகள்ல இருந்து தான் ஆரம்பிச்சது. அப்புறம் இந்த மஸ்தாபாக்களை ஒண்ணு மேல ஒன்னா அடுக்கி மன்னர் ஜோசர் முதல் பிரமிட கட்டினாரு. அதுக்கப்புறம் பல நூறு வருஷ பரிசோதனைகளுக்கு பிறகுதான் கிசாவோட பெரிய பிரமிட் மாதிரி ஒரு முழுமையான பிரமிட் வடிவம் உருவாச்சு. இது ஒரு தெளிவான ஆர்கிடெக்சரல் பயணம்னு சொல்லலாம். ஓகே, பிரமிட் வடிவம் படிப்படியா உருவானதுன்னு நம்ம ஏத்துக்கலாம். ஆனா அடுத்த பெரிய கேள்வி வருது இல்லையா? கிரேனு, புல்டோசர்னு எதுவுமே இல்லாத ஒரு காலத்துல ஆயிரக்கணக்கான டன் எடையுள்ள கற்களை அவங்க எப்படி நகர்த்துனாங்க? எப்படி ஒண்ணு மேல ஒன்னா அடுக்குனாங்க?
அவங்களோட முறை பார்க்க சிம்பிளா தான் இருக்கும், ஆனா ரொம்பவே புத்திசாலித்தனமானது. முதல்ல செப்பு கருவிகளை வச்சு பாறைகள்லேந்து கற்களை வெட்டி எடுத்தாங்க. அப்புறம் மர வண்டிகள்ல ஏத்தி தரைய ஈரமாக்கி அதை இழுத்துட்டு போனாங்க. கடைசியா பெரிய மண் சரிவுகளை பயன்படுத்தி ஒவ்வொரு கல்லையும் கரெக்டான இடத்துக்கு தூக்கி வச்சாங்க. இது ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு கச்சிதமான எக்ஸிகியூஷன்னே சொல்லலாம்.
இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? அவங்களோட இன்ஜினியரிங் திறமை நாம நினைச்சதை விட பல மடங்கு அட்வான்ஸ்டா இருந்திருக்கலாம். ஒரு புது ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, ஜோசரோட பிரமிட கட்ட அவங்க தண்ணியோட சக்தியை கூட பயன்படுத்திருக்கலாம்னு சொல்லுது. ஒருவேளை ஒரு ஹைட்ராலிக் லிஃப்ட் மாதிரி ஏதாவது இருந்திருக்குமோ?
சரி, இப்ப அதை எப்படி கட்டினாங்கன்னு நமக்கு ஓரளவு தெரியுது. ஆனா அதை விட ஆழமான ஒரு கேள்வி இருக்கு. ஏன், எதுக்காக இவ்ளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயத்த அவங்க கட்டணும்? அதோட உண்மையான நோக்கம் என்ன?
பழங்கால எகிப்தியர்களை பொறுத்தவரைக்கும் மரணம் ஒரு முடிவு கிடையாது, அது ஒரு புது ஆரம்பம். அதனால பிரமிடுகள் வெறும் கல்லறைகள் மட்டுமில்ல, அது ஒரு ரீபர்த் மெஷின்னு சொல்லலாம். மன்னரோட உடலை பாதுகாத்து அவரோட கா, அதாவது வாழ்க்கை சக்தி, அடுத்த உலகத்துக்கான பயணத்தை தொடர்றதுக்கு ஒரு நிரந்தர வீடா அதை டிசைன் பண்ணாங்க.
பிரமிடோட டிசைன்ல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருந்துச்சு. அதோட வடிவம் இந்த உலகம் உருவானப்போ இருந்த முதல் நிலப்பரப்ப குறிக்குது. அதோட சாய்வான பக்கங்கள் சூரிய கடவுளான ராவோட கதிர்களை பிரதிபலிச்சது. சொல்லப்போனா இது பூலோகத்துல இருக்கிற மன்னரையும் வானத்துல இருக்கிற கடவுள்களையும் இணைக்கிற ஒரு பாலமா இருந்துச்சு.
அப்போ பிரமிடுகளோட நோக்கம் ஆன்மீக சம்பந்தப்பட்டதுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஆனா பல வருஷங்களா பேசப்படுற சில விஷயங்கள் இருக்கே, மறைக்கப்பட்ட குறியீடுகள், கணித ரகசியங்கள், நட்சத்திரங்களோட தொடர்பு, இந்த கதைகளெல்லாம் உண்மையா?
சில பிரபலமான தியரிஸ் என்ன சொல்லுதுன்னா, பிரமிடுகளுக்குள்ள பை மாதிரி கணித ரகசியங்கள்லாம் புதைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஓரியன் மாதிரி ரொம்ப தூரத்துல இருக்கிற நட்சத்திர கூட்டங்களோட நேர்கோட்ல இது அமைஞ்சிருக்கணும்னு சொல்றாங்க. இது நிஜமாவே ஒரு காஸ்மிக் கோடா?
ஆனா ஆதாரங்களை நாம ஆராய்ஞ்சு பார்த்தா இந்த ஓரியன் தொடர்புக்கெல்லாம் எந்த ஆதாரமும் இல்ல. அது ஒரு நவீன கால தியரி, அவ்வளவுதான். ஆனா ஒரு விஷயம் மறுக்க முடியாத உண்மை, பிரமிடுகள் ரொம்ப துல்லியமா வடக்கு திசையை நோக்கி கட்டப்பட்டிருக்கு. இது அவங்களோட வானியல் அறிவுக்கும் இன்ஜினியரிங் திறமைக்கும் ஒரு மிகப்பெரிய சாட்சி.
ஆக கடைசியா நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். Aliens கட்டினது தொலைஞ்சு போன நாகரீகம்னு சொல்ற ஒவ்வொரு கதைக்கும் ஆர்கியாலஜி ரொம்ப தெளிவான மனுஷங்க செஞ்சதுக்கான விளக்கத்தை கொடுக்குது. ஆதாரங்கள் எல்லாமே கட்டுக்கதைகளை விட உண்மையோட பக்கம்தான் உறுதியா நிக்குது.
அப்போ பிரமிடுகளோட உண்மையான ரகசியம் என்னன்னா, அதுல எந்த ரகசியமும் இல்லைங்கிறது தான். அது மனிதனோட புத்திசாலித்தனத்துக்கும் அவனோட விடாமுயற்சிக்கும் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான நினைவு சின்னம். எந்த ஒரு ஏலியன் கதையை விடவும் இந்த உண்மையான மனித கதை தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்ப ஆச்சரியமானது.